இயேசு என்னிடம் வந்து என் வார்த்தைகளை கேட்டு அவற்றின்படி செயல்படும் எவரும் யாருக்கு ஒப்பாவார் என உங்களுக்கு எடுத்து காட்டுகிறேன். அவர் ஆழமாய் தோண்டி பாறையின் மீது அடித்தளம் அமைத்து வீடு கட்டிய ஒருவருக்கு ஒப்பாவார் என்றார். லூக்கா நற்செய்தியாளர் இயேசு வழங்கிய போதனையின் ஒரு பகுதியை ஒரு பேருரையாக பதிவு செய்துள்ளார். அதுவே சமவெளி பொழிவு என வழங்கப்படுகிறது. அப்பொழிவின் இறுதியில் இயேசு தம்மை நாடி வந்து தம்மிடம் கல்வி கற்று தேர்ச்சி பெற விரும்புவோர் எத்தகையோராய் இருக்க வேண்டும் என்பதை தெளிவாக எடுத்துரைக்கிறார். அதாவது, இயேசுவிடமிருந்து கற்றுக்கொள்ள விரும்புவோர் அவரிடம் செல்ல வேண்டும், அவருடைய வார்த்தைகளை கேட்க வேண்டும், அவற்றின்படி செயல்பட வேண்டும். இதற்கு பதிலாக வெறுமனே ஆண்டவரே ஆண்டவரே என கூறிக்கொள்கின்ற சீடர் கல்வி கற்பதுமில்லை, தேர்ச்சி பெறுவதுமில்லை. இதை இயேசு ஓர் உவமை வழி உணர்த்துகிறார். வீடு கட்டும்போது சரியான அடித்தளம் இட வேண்டும் என்பதும், ஆழ்ந்த அடித்தளம் இல்லாத வீடு புயலும் வெள்ளமும் வரும்போது இடிந்து விழும் என்பதும் அனுபவ உண்மை. இயேசுவும் அவருடைய போதனையும் நம் வாழ்வுக்கு அடித்தளமாகும். அந்த உறுதியான பாறை மேல் அடித்தளம் அமைத்து கட்டப்படுகின்ற வீடு நம் வாழ்க்கையை குறிக்கும். அந்த வாழ்க்கையின் முக்கிய அம்சம் நாம் இயேசுவை அணுகி செல்வதில் அடங்கும். தொடக்க காலத்தில் இயேசு தம் சீடர்களை தாமே தேர்ந்து கொண்டார். ஆனால் இயேசுவின் மண்ணக வாழ்வுக்கு பின் அவருடைய சீடராக விரும்பியோர் அவரை தேடி சென்றனர். இவ்வாறு சீடர்களாக மாறியோர் நல்ல சிந்தனை கொண்டவர்களாக, நேர்மையான உள்ளம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். சிந்தனை நல்லதாக இருக்கும்போது நம்மிடமிருந்து புறப்படுகின்ற சொற்களும் நல்லவையாக இருக்கும். பிறரோடு உறவாடுவதற்கு மனித மொழி முக்கியமானது. ஆனால் கடவுளின் வார்த்தையை நாம் மேலெழுந்தவராகிய மட்டுமே கேட்டுவிட்டு போய்விடலாகாது. கடவுளின் வார்த்தையை இயேசுவின் வழியாக கேட்கின்ற சீடர்கள் உண்மையாகவே அந்த வார்த்தையின் உட்கிடக்கையை நன்முறையில் உள்வாங்கிட வேண்டும். அப்போது கடவுளின் வார்த்தை நல் நிலத்தில் தூவப்பட்ட விதை போல ஆழ வேருயர வேரூன்றி வளரும். இத்தகைய நல்லுணர்வோடு கடவுளின் வார்த்தையை உள்ளார்ந்த விதத்தில் கேட்கின்ற சீடர் அந்த வார்த்தையின்படி செயல்படுவார். எனவே இயேசு தம்மை பின் செல்ல விரும்புவோர் தம் போதனையை நடைமுறையில் கடைபிடிக்க வேண்டும் என கேட்கின்றார். அப்போது நாம் நற்கனி தருகின்ற மரத்திற்கு ஒப்பாவோம். நம் சிந்தனை, சொல், செயல் அனைத்தும் கடவுளுக்கு புகழும் பிறருக்கு நலனும் கொணர்வனவாக அமையும். இதுவே உண்மையான சீடத்துவத்தின் இலக்கணம்.
இறைவா, எங்கள் வாழ்வு இயேசு என்னும் உறுதியான அடித்தளத்தின் மீது அமைந்து வீடாக விளங்கிட அருள் தாரும். ஆமென்.